உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஒரு எதிரியை தீர்மானிப்பதற்கு அடிப்படையாக அமைந்த சில காரணங்கள் இருக்கும். அந்த அடிப்படை காரணங்களில் வெற்றி கண்டால் மாத்திரமே அந்த எதிரியை வீழ்த்தியதாகவோ வென்றதாகவோ அமையும். மாறாக இழப்புகள் எப்பொழுதும் வெற்றியை தீர்மானிக்காது. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ இஸ்ரேலுக்கு ஈரான் மட்டும் நடந்திருக்கின்றது. சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இஸ்ரேல் குறிப்பிட்ட இந்த சில காரணங்களால் தான் ஈரானிடத்தில் தோற்றது அப்படின்னு சொல்லி பிரதானமான ரெண்டு காரணங்களை முன்வைத்திருக்கிறாங்க. சோ அந்த ரெண்டு காரணத்தை பற்றியும் தான் இந்த பதிவுல பேச போறோம். இது உங்கள் சந்திரன் ரிவீல்ஸ், நான் உங்கள் சந்திரன். என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஓகே, 12 நாட்களாக ஏவுகணைகளை பரிமாறிக்கொண்ட இஸ்ரேலிலும் ஈரானிலும் ஒரு தற்காலிக அமைதி ஏற்பட்டிருக்கின்றது. தற்காலிகமான அமைதி என நான் கூற காரணம், இது என்னுடைய கருத்தல்ல, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து. இது எந்த நேரத்திலும் எந்த திசையிலும் வேணாலும் தொடங்கலாம் அல்லது செல்லலாம் என்ற மாதிரி அவர் இன்றும் கூட ஒரு கருத்தினை கூறியிருந்தார். அதேவேளை இஸ்ரேலினை கொஞ்சம் அடக்கி வாசிக்கும்படியும் சொல்லியிருந்தார். ஓகே, அதாவது இஸ்ரேல் முதலாவது ஈரானை தாக்கும் பொழுது சொன்ன ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. இந்த ரெண்டு காரணத்தையும் முன்வைத்து தான் இந்த தாக்குதலை நாங்கள் மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லி. ஒன்று, அவர்களது அணு ஆயுத செயல்பாடு. இந்த அணு ஆயுத செயல்பாடானது எங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலான காரணியாக இருக்கின்றது. சோ இந்த அணு ஆயுத செயல்பாட்டை நாங்கள் இல்லாதொழிப்போம். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த இஸ்லாமிய புரட்சி அரசின், அதாவது கமேனியின் கீழ் இருக்கின்ற இந்த ஆட்சி மாற வேண்டும், மக்களுக்குரிய ஆட்சியாக இது மலர வேண்டும், இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற ரீதியில இந்த ரெண்டு விஷயத்தையும் தான் பிரதான கருத்தாக இஸ்ரேல் கூறியிருந்தது. சர்வதேச அரசியல் ஆய்வாளர்களும் இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் இஸ்ரேல் ஈரானிடம் இந்த தாக்குதலை ஆரம்பித்தது, ஈரானிடம் வம்பிழுத்தது என்று கூட சொல்லலாம். காரணம் இந்த ரெண்டு விஷயம் தான் என்று. ஓகே, சோ அப்ப இந்த ரெண்டு விஷயம், இந்த 12 நாள் நடந்த இந்த ஒரு கோர யுத்தத்துல இந்த ரெண்டு விஷயத்திலையும் இஸ்ரேல் வெற்றி கண்டதா என்பது தான் இங்கே கேள்வி. சர்வதேச அரசியல் ஆய்வாளர்களது கருத்து இந்த விடயத்தில் தான், இந்த ரெண்டு விஷயத்திலும் தான் இஸ்ரேல் ஈரானிடம் தோற்றது. அவர்கள் எந்த அழிவை வேண்டுமென்றாலும் ஈரானிய அந்த பூமியில் மண்ணில் செய்திருக்கலாம், எத்தனை தளபதிகளை வேண்டுமென்றாலும் கொன்றிருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்திலையும் இஸ்ரேல் நினைத்தது நடக்கவில்லை. மாறாக ஈரானிடமிருந்து இஸ்ரேல் எண்ணி பார்க்காத அளவு ஒரு ரிட்டனை தான் பெற்றுக்கொண்டது அப்படி என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஓகே, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பேசினால், B-2 விமானங்கள் பங்கபஸ்ட குண்டை சுமந்து சென்று ஈரான் பூமியிலே அதல பாதாளங்களை தான் உருவாக்கியதை தவிர அணுசக்தி செயல்பாட்டுக்கு மூல பொருளாக அமைகின்ற யுரேனியத்தினை அளிக்கவில்லை. யுரேனியத்தினை அதற்கு முன்னரே ஈரான் பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்தி விட்டது என்பது ஈரானுடைய தகவல். அதே நேரம் சர்வதேச தகவலும் அதுதான், ரஷ்யா முக்கியமாக குறிப்பிட்டு சொன்ன தகவலும் அதுதான். சோ இத்தனை பில்லியன் டாலர்கள் செலவழித்து கொண்டு போய் அமெரிக்கா செய்த இந்த செயல்பாடு தோல்வியில் தான் முடிந்தது என்பதுதான் அரசியல் ஆய்வாளர்களின் கருத்து. சோ இந்த விஷயத்துல இஸ்ரேல் எதிர்பார்த்த அந்த ஒரு நோக்கமும் நிறைவேறவில்லை. அணு ஆயுத, அதாவது அணு சக்தி செயல்பாடுகள் என்பது முற்றாக அளிக்கப்படவில்லை. அதாவது அணு ஆராய்ச்சி மையங்கள் அளிக்கப்பட்டிருக்கலாம், அணு ஆராய்ச்சி விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கலாம். உதாரணமாக சொல்ல போனால் 14 அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். அதே நேரம் நட்டான்சா, போடோ, இஸ்பான் 3 இடங்கள் இந்த அணு ஆராய்ச்சி மையங்களாக அமைக்கப்பட்டிருந்தன. இந்த இடங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, இல்லை என்று கூறவில்லை. அதாவது கட்டடங்கள் என்ற பெயரளவில் அழிக்கப்பட்டிருக்கின்றனவே தவிர யுரேனியம் என்ற மூலப்பொருளை யாரும் கை வைக்க முடியவில்லை. அதனால் அதாவது அது ஏற்கனவே செறிவூட்டப்பட்டு தான் இருக்கின்றது. இந்த அதாவது ஒரு 70% செறிவூட்டப்பட்டிருக்கின்றதை 90% மாற்றுவது என்பது தற்கால ஒரு டெக்னாலஜியோடு அது ஒரு சிம்பிளான விஷயம். ஸோ அதை மாற்றினால் நிச்சயமாக ஈரானுக்கு 10 அணு ஆயுதங்களை செய்யக்கூடிய அந்த வல்லமை கிடைத்துவிடும். ஸோ அந்த விஷயத்தில் அமெரிக்காவோ இஸ்ரேலோ எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. ரெண்டாவது விஷயம்தான் ஆட்சி மாற்றம். அதாவது டொனால்ட் ட்ரம்பின் கருத்தின்படி டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார், கமேனியின் மீது கை வைக்க கூடாது, ஆட்சி மாற்றம் அல்ல எங்களுடைய நோக்கம் அப்படி என்று சொல்லியிருந்தார். பட் பெஞ்சமின் நெட்டன்யாஹு இதற்கான சரியான ஒரு கருத்தினை கூறவில்லை. இவர் சந்தர்ப்பம் கிடைத்தால் கமேனியையும் போட்டு தள்ளுற ஒரு பிளானோட தான் இஸ்ரேல் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஓகே, பட் இந்த ஆட்சி மாற்றம் என்ற விஷயம், இந்த ஆட்சி மாற்றம் என்ற விஷயத்துக்காக இஸ்ரேல் இந்த 12 நாட்கள்லையும் பல விஷயங்களை செய்தாங்க. ஒன்று, அவர்களுடைய அதாவது ஈரானிய மக்கள், அதாவது தண்டனை கைதிகளை கொண்டு சென்று இதுல ஒரு அதாவது ஈரானிய அரசின் ஒரு அடக்கு முறையும் இருக்கின்றது. எவின் பிரிசன். இந்த எவின் பிரிசன் மீது தாக்கியதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஈரானியர்கள் ஈரான் அரசின் மீது கொதித்தெழுவார்கள் அப்படின்ற காரணம். என்னன்னு சொன்னால், ஈரான் மக்களுக்கு அடக்குமுறையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு இடம் தான் அந்த எவின் பிரிசன். ஆனா அந்த எவின் சிறைச்சாலை தாக்கப்பட்டது தொடர்பாக அந்த கைதிகள் அனுபவித்த அந்த இடையூறுகள், துன்பங்கள், இறந்தவர்கள் என்ற விஷயங்கள் தான் பேசப்பட்டதை தவிர இது இஸ்ரேலுக்கு சார்பாக பார்க்கப்படவில்லை. அடுத்தது நேரலையில் ஈரானை தாக்கி இருந்தார்கள். ஈரான் செய்தித்தளம் ஒன்று செய்தி ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் பொழுது நேரலையில் ஈரான் தாக்கப்பட்டது. இது இஸ்ரேலின் அந்த அதி உச்ச கொடுமைக்கு ஒரு சான்றாகத்தான் அமைந்தது தவிர இதனால் இஸ்ரேல் எதிர்பார்த்த எந்த பலனும் கிடைக்கவில்லை. ஓகே, அடுத்தது வந்து ஹசன் நஸ்ருல்லாவை லெபனான், அதாவது ஹிஸ்புல்லா தலைவரை கொன்றது போல ஈரானுடைய அந்த புரட்சி படையிலே இருக்கின்ற முக்கிய தலைவர்களை கொல்வதன் மூலமாக அந்த இராணுவ கட்டமைப்பிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என்று இஸ்ரேல் நினைத்திருந்தால் அதுவும் ஒரு கனவுதான். அதாவது ஈரான் மக்களுடைய மனநிலை எவ்வாறு மாறியது என்று சொன்னால், அதாவது கமேனியினுடைய இந்த ஆட்சி இருந்ததால் தான் கொஞ்சமாவது நாடு தப்பித்தது என்ற ரீதியிலே இருக்கின்ற, அதாவது அந்த மனநிலைக்கு மாறினவர்களும் இருக்கின்றார்கள். சோ இந்த ரெண்டு விஷயத்திலையும் இஸ்ரேல் நினைத்த எந்த காரியமும் நடக்கவில்லை. சோ சர்வதேச அரசியல் ஆய்வாளர்களின் கருத்தின் பிரகாரம் இந்த ரெண்டு விஷயத்திலையும் இஸ்ரேல் நினைத்த விஷயம் நடக்கவில்லை. சோ இந்த இடத்தில் இஸ்ரேல் ஈரானிடம் தோற்றது அப்படின்றது தான் உண்மை. மாறாக பாலிஸ்டிக் மிசைலுடைய அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலினால் ஈடு கொடுக்கவும் முடியவில்லை என்பதும் நிரூபணமான உண்மை. ஓகே, இஸ்ரேலிலேயும் மக்கள் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றார்கள் என்ற ஒரு விஷயமும் உண்மையாக பேச வேண்டிய விஷயம். பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு அனைவருமே ஆதரவினை தெரிவிக்கின்றார்கள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அங்கும் ஆட்சி மாற்றம் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. சோ இஸ்ரேல் இந்த ஈரானின் மீது தொடுத்த தாக்குதலிலே முற்றாக இஸ்ரேல் தோல்வியை தான் தழுவியதா அப்படின்னு கேட்டா அங்கே ஒரு கேள்விக்குறியும் இருக்கின்றது. என்னென்று சொன்னால், முதலாக அவர்கள் தாக்குதல் நடத்தி அடுத்த நாளே அந்த ஈரானுடைய வான்பரப்பை அவர்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு விட்டார்கள். அது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், முக்கியமான அந்த புரட்சி படையின் பல இராணுவ தளபதிகளை இஸ்ரேலுடைய மொசாட் தான் இங்கே இறங்கி வேலை செய்தது, மொசாட் தீர்த்து கட்டியது. ஓகே, இந்த விஷயத்துல மக்களுடைய பார்வை என்னவாக இருந்திருக்கும், அதாவது எல்லோருடையும் அல்ல சிலருடைய பார்வை எப்படி இருந்திருக்கும் என்று சொன்னால், 40 வருஷங்களாக இந்த கமேனியினுடைய ஆட்சி இருக்கின்றது. இந்த 40 வருஷத்திலும் எங்களுடைய இந்த இராணுவ இந்த உட்கட்டமைப்பை தாண்டி எந்த ஒரு உலக நாடும் உள்வர முடியாது அப்படின்ற ஒரு இமேஜை அந்த நாட்டு மக்களுக்கு ஈரான் அரசாங்கம் கொடுத்திருந்தது. ஆனால் இந்த விஷயத்திலே மொசாட் உள்ளே புகுந்து துல்லியமாக அனைத்து தளபதிகளையும் கொன்று அழித்தது என்பது அந்த இராணுவ உட்கட்டமைப்பிலே பாரிய ஒரு ஓட்டையாக பார்க்கப்படுகின்றது. எங்கோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருந்திருக்கின்றது. அந்த அந்த ஓட்டை வழியாகத்தான் மொசாட் ஊடுருவி இருக்கின்றது. சோ ஈரான் இராணுவத்தை இனிமேலும் மக்கள் நம்புவார்களா அப்படி என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அடுத்தது கமேனியினுடைய ஆட்சியை பொறுத்தவரையிலே கமேனியினுடைய ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு நோக்கமாக இருக்கின்றது. இந்த அணுசக்தி என்ற விஷயத்தை கையில் எடுத்து விட்டால், அந்த பவரை கையில் எடுத்து விட்டால் எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு அவருடைய மனதிலே இருக்கின்றது. ஆனால் இந்த ஒரு நிலைப்பாட்டின் காரணமாக சுமார் ஒரு 20 வருடங்களாக அவர்கள் அனுபவிக்கின்ற அந்த பொருளாதார தடை, நான் இங்கே குறிப்பிடுவது கமேனியினுடைய ஆட்சியும் கமேனியினுடைய அந்த வெற்றியும் ஒரு மனிதாபிமான ரீதியாக, அதாவது மனிதாபிமான என்ற அடிப்படையிலே பார்க்கின்றவர்கள் இஸ்ரேலை வெறுக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் காசாவிலே அப்பாவி மக்களை இஸ்ரேல் கொன்றளிக்குது. அந்த ரீதியிலே ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். இஸ்லாமிய மத ரீதியான ஆதரவினை வழங்குகின்றவர்களும் எங்களிலே இருக்கின்றார்கள். ஓகே, சோ இந்த ரெண்டு பிரிவினுடைய நோக்கில இந்த கமேனியினுடைய ஆட்சி தான் சரி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு அப்படின்ற ஒரு கருத்து நிலவுனாலும் கூட, அங்கே ஈரானிலே பூர்வீகமாக வாழ்கின்ற அந்த மக்கள் 20-30 வருடமாக பொருளாதார தடையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உலக பொருளாதாரத்திலே எண்ணெய் ஏற்றுமதியிலே நம்பர் 1 பிளேஸில் இருக்க வேண்டிய ஈரான் இந்த கமேனியினுடைய ஆட்சி காரணமாகவும் கமேனியினுடைய இந்த அணுசக்தி செயல்பாடு காரணமாகவும் தான் இன்றைக்கு இத்தனை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. இறுதியாக இத்தனை பிரச்சனைகளை தாங்கியும் உருவாக்கிய போடோ, இஸ்பான், நட்டான்சா அணு ஆயுத அந்த ஆராய்ச்சி மையங்கள் இப்பொழுது இஸ்ரேலிய அமெரிக்க குண்டு வீச்சினால் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இனி அதற்கான அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளையும் செய்துதான் அதை மீள ஆரம்பிக்க வேண்டும் என்ற இன்னும் ஒரு பாரிய செலவை தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே ஈரானுடைய பொருளாதாரம் சரிவடைந்திருக்கின்றது, சரிவை நோக்கி போய் கொண்டிருக்கின்றது, மக்கள் வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலே நிச்சயமாக இந்த ஒரு இஸ்ரேலின் தாக்குதல் ஈரானுக்கு கமேனியினுடைய ஆட்சிக்கும் ஒரு சவாலாகத்தான் அமைந்திருக்கின்றது என்பதுதான் இங்கே பொதுப்படையாக நாங்கள் பேச வேண்டிய கருத்து. ஓகே, இது தொடர்பாக உங்களது கமெண்ட்களையும் பதிவிடுங்கள்.
Chandranreveals நேயர்கள் தெரிந்து கொள்ளட்டும். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.